தினமும் இரவு சப்பாத்தி சாப்பிட்டால் இதுதான் நடக்கும். இந்த பக்க விளைவுகளை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம diet ல பாத்தீங்க அப்படின்னா சப்பாத்தி சேர்த்துக்கிட்டோம்னா weight loss ஆகும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் சப்பாத்தியை தங்களுடைய உணவுல பிரதான உணவா சேர்க்கிறாங்க. சப்பாத்தி முழு கோதுமை மாவுல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பிரபலமான உணவு. அது பொதுவா வட india, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் இந்த மாதிரியான நாடுகள்ல அதிகமா வந்து சாப்பிடப்படுது. சப்பாத்தியில நார் சத்துக்கள் இருக்குங்க. இது செரிமானத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். வயிறு ஃபில்லான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். அதே மாதிரி இதுல கார்போஹைட்ரேட், புரதம், விட்டமின், தாதுக்கள், அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. எல்லா வயதினருமே இதை வந்து சாப்பிடலாம். தினமும் நைட்ல நீங்க சப்பாத்தி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சாத்தியமான விளைவு எடை மேலாண்மையில தாக்கம். சப்பாத்தி ஆரோக்கியமான மாற்றா இருந்தா கூட அதிகமா சாப்பிட்டீங்கன்னா வெயிட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. வளர்சிதை மாற்றம் குறையிறப்போ படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் வந்து அதிகமாகும். சப்பாத்தில இருக்கக்கூடிய நார் சத்து வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவித்து மலச்சிக்கலை தடுக்கலாம். ஆனா சாயந்தரம் சா லேட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னா செரிமான செயல்முறையை சீர்குலைச்சிடும். சில நபர்கள் படுக்க போறதுக்கு முன்னாடி சப்பாத்தி சாப்பிட்டதுக்கு அப்புறமா அஜீரணம், வீக்கம், அமில ரிஃப்ளெக்ஸ் இதெல்லாமே வந்து ஆஹ் அனுபவிச்சிருக்கலாம். இது எல்லாமே அசௌகரியத்துக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க அல்லது சர்க்கரை நோய் உருவாக்கக்கூடிய அபாயத்துல இருக்கவங்க நைட்ல சப்பாத்தி சாப்பிட்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் ரத்த சர்க்கரை அளவை இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்க தினமும் நைட்டு சப்பாத்தி சாப்பிடுறது நாள் ஃபுல்லா சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள்ல இருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுறதையும் பாதிக்குது. ஸோ குறிப்பிடத்தக்க பங்கை இது வந்து கொண்டிருக்கு. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கும் வழிவகுக்கும். அதனால தூங்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.